எல்லாருக்கும் வணக்கம். கிரிப்டோ பற்றி இன்றைக்கி அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது வேர்ல்ட்லே நம்பர் 1 எக்ஸ்சேஞ்சராக இருக்கக்கூடிய binance exchanger வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. ரெண்டாவது வந்து பிட்காயினை வந்து அதிக அளவு வந்து வேர்ல்டு வைஸில் பை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனை பற்றி ஒரு தகவலும் பார்க்கலாம். மூணாவது வந்து டாப் 10 privacy Cryptocurrency எல்லாமே இந்த புல்ரன் வந்து அதிக அளவு வந்து ப்ரைஸ் போகலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அது எந்த கிரிப்டோ கரன்சின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். நம்மளோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அதிகப்படியான கிரிப்டோ சம்மந்தமான செய்திகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ நம்ம வந்து இந்த மூணு தகவலும் தனித்தனியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து binance எக்ஸ்சேஞ்சரை பற்றி பார்க்கலாம். நம்ம கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட்டு அதிக அளவு ரெகுலேஷன், கிரிப்டோ பற்றி ரெகுலேஷன் போட்ட காரணத்தினால வெளியே உள்ள ஃபாரின் எக்ஸ்சேஞ்சர் எல்லாமே நம்மளோட ரெகுலேஷன் வந்து கட்டுப்படுத்த முடியாது, நான் அது கண்ட்ரோல் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் வந்து உலகத்திலே 90% கிரிப்டோ ஹோல்டர்ஸ் வந்து இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி binance வந்து 90% மேலே வந்து அதிக அளவு எக்ஸ்சேஞ்சரில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது இந்தியன்ஸாக இருக்காங்க. அப்படி அதிக அக்கௌண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணி இந்தியன்ஸாக இருக்கிறதுனால binance வந்து ரெகுலேஷனுக்கு வந்து கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே போனாங்க. வந்து ரிட்டன் வந்து நாங்களும் இந்தியாவுக்குள்ளே வாரோம், உங்கள் ரெகுலேஷன் கட்டுப்படுதுன்னு சொல்லிட்டு தன்னை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா முத முதல்ல வந்தது வந்து போன மந்த் வந்து kucoin வந்து வேர்ல்டு எக்ஸ்சேஞ்சர் இருக்க kucoin வந்து இந்தியாவுக்குள்ள வந்து ரெகுலேஷனுக்கு வந்து நாங்கள் கட்டுப்படுத்தோம்னு சொல்லிட்டு தன்னுடைய வந்து TDS வந்து 1%, டேக்ஸ் வந்து 30% வந்து நாங்கள் கட்டுப்படுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு kucoin வந்து போன மந்த் வந்தாங்க. அதன்படி ரெண்டாவது வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து எக்ஸ்சேஞ்சர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே வருது வந்து எதுன்னு பார்த்தோம்னா binance exchanger. அப்படி kucoin exchanger இந்தியாவோட ரெகுலேஷனுக்கு கட்டுப்பட்டு வரும்போது பெனால்ட்டியை வந்து கெட்டின அமௌண்ட் என்னென்னு பார்த்தோம்னா $41,000 தான். இதேபடி வந்து binance வந்து ரெகுலேஷன்னா ஓகே ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு பெனால்ட்டியாக போட்டிருக்க இந்திய கவர்மெண்ட் பேமெண்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா $2 மில்லியன் போட்டிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை binance வந்து பே பண்ணதுக்கப்புறம் முழுமையாக வந்து binance exchanger வந்து இந்தியாவுக்குள்ள பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். அப்படி பயன்படுத்தும் போது வந்து அதிக அளவு வந்து இந்தியன்ஸ் ஹோல்ட் பண்ண எல்லாமே அவங்க கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் சொன்ன மாதிரி 1% TDSும் 30% டேக்ஸும் கட்டி தான் நம்ம, அதாவது நம்ம ப்ராஃபிட்லேருந்து 30% டேக்ஸ் கட்டுற மாதிரி தான் நம்ம கவர்மெண்ட் போட்டிருக்கு. அதுக்கு வந்து binance exchange வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வந்தால் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அடுத்தது வந்து சாண்டிமெண்ட் வெளியிட்ட தகவலின்படி வந்து பிட்காயின் வந்து வேர்ல்டு வைஸ் வந்து அதிக அளவு பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சாண்டிமெண்ட் வெளியிட்ட தகவல்படி பார்த்தீங்க அப்படின்னா, பை the tip அப்படிங்கிற மெத்தடில் ப்ரைஸ் 60,000க்கு லெவல் கிட்ட போகும்போதே பையர்ஸ் வந்து அதிக அளவில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு.
அதாவது கிட்டத்தட்ட 60,000 கிட்ட ப்ரைஸ் இருக்கும்போது அதிக அளவு வந்து பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த மெத்தடில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பை the tip அந்த மெத்தடில் வந்து அதிக அளவு வந்து இந்த பிட்காயின் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க வேர்ல்டு வைஸில்.
ஏன்னா நியூஸ் காரணமாக இறங்குச்சு அப்படின்னா அவங்க எல்லாருமே ஸோ அதை தான்
அடுத்ததாக காயின் பிரேடு வெளியிட்ட தகவலின்படி வந்து டாப் 10 Cryptocurrency எல்லாமே இந்த புல்ரனை நோக்கி வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா இந்த புல்ரனில் வந்து அதிக அளவு வந்து அதாவது 10xக்கு மேலே வந்து இந்த ப்ரைவேசி கிரிப்டோ கரன்சிலாம் போகும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் ரொம்ப முக்கியமாக நாம் பார்த்துக்கிட்டு இருக்க காயின் ப்ரைவேசி இருக்க காயின் என்னன்னு சொல்கிறோமோ beldex தான். அந்த வரிசையில் பெல்டெக்ஸும் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டாக இருக்க ப்ரைவேசி வந்த காயின் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி ப்ரைவேசியில் அதிகமாக மக்கள் பயன்படுத்திருக்க காயின் சொல்லி monero ஃபஸ்ட் இடத்துல இருக்குது, monero coin. ரெண்டாவதாக இருக்கிறது வந்து என்னென்னு பார்த்தோம்னா வேர்ல்டு வைஸ் காயின் WLDன்னு சொல்லக்கூடியது. மூணாவது இருக்கிறது மைனா MINA அப்படிங்கிறது. நாலாவது இருக்கிறது வந்து ZECன்னு சொல்ல இசட் கேஷ் அந்த Cryptocurrency. அஞ்சாவது இருக்கிறது நம்மளோட beldex. ஆறாவது இருக்கிறது ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லக்கூடிய SNT. ஏழாவது இருக்கிறது சீக்ரெட்னு சொல்லக்கூடிய SCRT. எட்டாவது இருக்கிறது XVG சொல்லக்கூடிய Cryptocurrency. மூணாவது ஒன்பதாவது இருக்கிறது கீப்னு சொல்ல KEEP, அதாவது கீப் இன்டர்நெட்னு சொல்லக்கூடிய Cryptocurrency. லாஸ்ட் ஒன் 10வது இருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தோம்னா ERGன்னு சொல்லக்கூடிய ஹீரோ Cryptocurrency. இந்த கிரிப்டோ கரன்சிலாம் ப்ரைவசி நிறைஞ்சது. இது எல்லாமே போன புல்ரன்லேருந்து 3x வந்து 10x வரைக்கும் ப்ரைஸ் போயிருக்குது. 2024-25 இந்த புல்ரனில் வந்து 10xக்கு மேலே போகும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கிரிப்டோ சம்மந்தமான வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சா நம்மளோட வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் கிரிப்டோ சம்மந்தமான செய்தி வந்து சேர்க்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.